பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள சிறிய கிராமம் ஒன்றில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியானது ஆரம்பத்தில் குடிசையாகவும் பிறகு ஓட்டு கட்டிடத்திலும் செயல்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிற்கு பிறகு மெத்தை கட்டிடமாக வளர்ச்சி அடைந்துள்ளது. இந்த பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு சுத்தத்தையும் சுகாதாரத்தையும் போதிப்பது மட்டுமின்றி அதை நடைமுறைப்படுத்தும் விதமாக பள்ளியின் கழிப்பறைக்கு செல்வதற்கென்று தனியாக காலணிகள், கைகளை சுத்தம் செய்ய சோப்புகளும் வைக்கப்பட்டுள்ளன. இதை முறையாக பயன்படுத்தி சுத்தத்தை பேணுகின்றனர். இந்த பள்ளி மாணவர்களுக்கு இங்கேயே கல்வியோடு கைத்தொழிலும் கற்றுத்தரப்படுகிறது. இதன் மூலம் மாணவர்களே தமது பள்ளிக்கு தேவையான சோப்பு, பினாயில், மெழுகுவர்த்தி போன்றவற்றை தயார் செய்து கொள்கின்றனர். வாழ்க்கை கல்வி மூலம் மாணவர்கள் தங்களது எதிர்காலத்தை சிறப்பானதாக்கிக் கொள்ளும் வகையில் இந்த பள்ளியில் சிறு சிறு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு குட் டச், பேட் டச் ஆகியவற்றை எடுத்து கூறி பாதுகாப்பு விழிப்புணர்வு செய்யப்பட்டு வருகிறது. தவிர பள்ளியின் வளாகத்திலேயே மருத்துவ குணமுள்ள மூலிகைகள் பயிரிடப்பட்டு அதன் மருத்துவ பயன்கள் பற்றி மாணவர்களுக்கு எடுத்துச் சொல்லப்படுகிறது. நவீன தொழில்நுட்ப காலத்திற்கு ஏற்ற வகையில் கம்ப்யூட்டர் பாடங்கள், ப்ரொஜெக்டர் மூலம் ஸ்மார்ட் கிளாஸ் ஆகியவைகளும் இந்த பள்ளியில் நடத்தப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டிற்கான கனவு ஆசிரியர் விருதினை பெற்ற இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு சலீம் பாபு மற்றும் ஆசிரியை நா தமிழரசி ஆகியோரின் சிறப்பான செயல்பாடுகளாலும் ஊர் பொதுமக்கள் மற்றும் புரவலர்களின் ஒத்துழைப்பாலும் தனித்துவமாக இயங்கி வரும் இந்த ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் சிறந்த பள்ளிக்கான விருதையும் இரண்டாயிரத்தி பதினேழு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிற்கான புதுமை பள்ளி என்ற விருதையும் தமிழக அரசின் சார்பில் பெற்றுள்ளது. தனியார் பள்ளிகளுக்கு இணையாக சிறப்பான முறையில் கல்வியுடன் சுகாதாரம், பாதுகாப்பு, விழிப்புணர்வு போன்றவற்றை ஒருங்கே இணைந்து தரும் வேப்பூர் ஒன்றியம் வடக்கலூர் பஞ்சாயத்தில் உள்ள கத்தாழைமேடு ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளிக்கு நமது மாவட்டத்தின் சிறந்த பள்ளிக்கான விருதினை வழங்குவதில் நமது கல்லாறு தொலைக்காட்சி பெருமை கொள்கிறது.
இந்த விருதினை வாங்குவதற்காக வேப்பூர் ஒன்றியம் கத்தாழைமேடு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் சலீம் பாபு அவர்களை மேடைக்கு அழைக்கிறது கல்லாறு விருது இரண்டாயிரத்தி இருபது.
உங்ககிட்ட ஒரு ஒரு சின்ன ஒரு கொஷின். ஒரு சிறிய கிராமத்துல இருந்து அரசு பள்ளியில எவ்வளவு இவ்வளவு சிறப்பா வந்து இருக்க முடிஞ்சிச்சு, அண்ட் எவ்வளவு கடினமா இருந்துச்சு அந்த விஷயம்?
கடினம்னு சொல்றதை விட நமது டாக்டர் அப்துல் கலாமுடைய கனவு நினைவாச்சுன்னு சொல்றேன். காரணம் என்னன்னு சொன்னா, ஒரு கிராமம் முன்னேறினாதான் ஒரு நகரம் முன்னேறும். கிராமத்தை முன்னேறாத வரை நகரத்தில் வல்லரசாக முடியாது. வல்லரசுன்னு சொன்னா எல்லா விஷயத்திலும் தன்னிறைவு அடையும். அது எந்த விதமான விஷயமும் இல்லாமல். அதனால நூற்றுக்கு நூறு கிராமத்தில் எப்படி கல்லாறு நிகழ்ச்சி வந்து, இப்ப கல்லாறுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னு சொன்னா, தமிழகம் முழுவதும் கல்லாற்றை நோக்கி பார்த்தது எதை கொண்டு தெரியுமா? யாராவது சொல்லுங்க பாப்பா இந்த மேடையில். தம் கல்லாரை தெரியாதவங்க யாருமே கிடையாது. சமீபத்தில் பெய்த மழையில மழையிடி நீரிடின்னு ஒன்று விழுந்துச்சு. நமது பெரம்பலூர் மாவட்டத்தில் பச்சைமலை அருகே அம்மாபாளையத்தில் விழுந்ததுனால கல்லாறு பொங்கி ஓடிச்சு. ஒரு சின்ன கிராமத்துல பொங்கல் காரணமாக அதனால் உருவாக்கப்பட்ட நீர் அதை சார்ந்திருக்கக்கூடிய, இப்ப நான் பணி செய்யக்கூடிய வடக்குழு ஒரு நூத்தி ரெண்டு கிராமங்களுக்கு வந்து பயன்படுச்சு. அதுபோல சின்ன ஆறா இருந்தாலும் பல பயிர்களுக்கு பயன்படுத்துறது போல சின்ன கிராமத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கல்வி அறிவு வெளியே வந்தாதான் அது சிறப்பான இடத்தை பிடிக்கும். அதற்கு முக்கிய காரணம் கிராமம் முன்னேறணும். எனக்கு ரோல் மாடல் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அதன் காரணமாக.
நன்றி, ரொம்ப நன்றி ஐயா.